உங்கள் Eden TV Bible review சேனலில்
பீகார் GEMS மிஷனரி ஊழியத்தை குறித்த முழுமையான பார்வை.
50 ஆண்டுகால மிஷனரி பயணம்.
ஈடன் டிவியின் GEMS ஊழியத்தினுடனான 10 நாட்கள் பயணப்பதிவு
அண்ணன் Augustine Jebakumar அவர்களின் மனம் திறந்த நேர்காணல். நீங்க ஒரு ஈஸியா ஒரு தைரியமா அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே
அது நான் அது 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 இன்னொரு ஸ்டேட்மெண்ட் நான் எப்பவும் சொல்றது. உயிரோடு இருந்தால் அவர் என் கூட இருக்கிறாரு, தான் செத்து போனால் அவரோட இருக்கிறார், இவ்வளோதான். அட்ரஸ் சேஞ்ச் தான் ஆகுது. அது அந்த அந்த நினைவுகள் என்னை வந்து தைரியசாலியமாக்கு.
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஆண்டவர் உங்களை கூப்பிடுறாரு. அந்த 72ல் ஒரு 20 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களே, நான் பீகார் போகல அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன மனநிலையில் இருந்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பீகாருக்கு வந்தோடனே அப்படி எப்படி உங்களுக்கு மாறுச்சு அந்த மனநிலை இருந்து?
அந்த 20 months struggle வந்து
பார்த்தீங்கன்னா அந்த மிஷினரிகள் தான் ஃபுல்லாக வந்து சபைகளோ அந்த ஸ்கூலுகளோ ஆரம்பித்தது எல்லாம் பண்ணி கொண்டு வந்தாங்க. பட் அந்த புரிதல் இப்போ உள்ள இதுக்கு இல்லாமையே போயிடுச்சு. ஒரு
கண்கள் மறைக்கப்படும் போது அப்படித்தானே இருக்கும். தரிசனம் இல்லைன்னா அது தேசத்தை குறித்து பாரமோ அல்லது ஊழியத்தினுடைய விரிவாக்கத்தை குறித்து தரிசனம் இல்லைன்னா அவங்க அப்படித்தான் இருப்பாங்க.
அப்படி தான் நினச்சேன், பீகாரை போய் ரொம்ப கஷ்டப்படணும் போல அப்படின்னு. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய மிஷினரிகளுக்குன்னு நிறைய சலுகைகள் வச்சுருக்கிறீங்க. அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலை பார்க்குறாங்க, அதுக்கு ஒரு சேலரி கொடுக்குறீங்க. ப்ளஸ் அவங்க பசங்களுக்கு எஜுகேஷன் நல்ல குவாலிஃபிகேஷன் ஆக்சுவலாக இந்த ஃபீஸ் ஸ்டடி வந்து ICSE syllabus வந்து தமிழ்நாட்டில் படிக்கவே முடியாது, அப்படி ஒரு இது வச்சுருக்கிறீங்க, ஃப்ரீயாக பண்ணுறீங்க. ஏதாச்சும் நிறைய சலுகை தானே பண்ணுறீங்க. இது இந்த நாலேஜ் வந்து அது நிறைய பேருக்கு தெரியுதாங்கிறதான் என்னுடைய கேள்வி. இது
அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த சலுகைகள் நிமித்தம் யாராவது வந்தாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டாக வந்துடுவாங்க.
ம் ம்
நாங்கள் அதனால இந்த சலுகைகளை குறித்து அதிகம் பேசுறது இல்லை. பவுல் சொல்றாரு, உங்களுக்கு அநேக உபாத்தியர்கள் உண்டு, தகப்பன்மார்கள் கொஞ்சம்னுட்டு.
ம்
நான் என்னுடைய சகோதரர்களுக்கு சொல்ற ஒரே வார்த்தை தான், நீ ஃபாதர் ஹார்ட்டை உருவாக்கணும்னு தலைவனாக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை.
ம் ம். அந்த எளிமை, இப்போ எளிமைங்கிறது சும்மா நார்மலாக சொல்ல முடியாது. இவ்வளோ பெரிய ஒரு ஒரு கிங் ஆஃப் லயன் அப்படி பீகாரில் அப்படி ஒரு பெரிய சாம்ராஜ்யமே வச்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு ரொம்ப எளிமையாக இருக்கிறீங்களே. அது
சாம்ராஜ்யம் எங்க சாம்ராஜ்யம் கெட்டல பிரதர், நாங்க கிட்டுறது தேவ ராஜ்யத்தை.
இல்லை, நீங்கள் ஒரு பெரிய ஐக்கானாக இருக்கிறீங்க. ஆனால் எப்படி இவ்வளோ எளிமையாக இருக்கிறீங்க? அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் எப்படி ஒரு விரைவில்
இல்லை, நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
நமது ஈடன் டிவியில்.
காண தவறாதீர்கள்.